கஞ்சன்ற அரக்கன் வந்து இந்த மலையில் தவம் பண்ணிட்டு இருந்தார். சிவபெருமான் நோக்கி தீவிர தவம் பண்ணிட்டு இருந்தார். சுவாமி அந்த குருக்கள் வந்து சுவாமி தண்ணி எடுக்கலான்னு குளத்துக்கு வரும்போது இந்த அரக்கன் பார்த்துட்டு யார் நீன்னு கேட்குறான். யார் நீன்னு கேட்கும்போது நான் வந்து ஒரு சிவ சிவபக்தர் நானே, ஒரு பிராமணன் நானே, இந்த மாதிரி சிவன் சிவன் கோயிலுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அபிஷேகத்துக்குன்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு காட்சி கொடுக்காத சிவபெருமானுக்கு அபிஷேகமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையெல்லாம் உடச்சு போட்டு இவர் அடிச்சு அனுப்பிச்சிடறான். பாகமாக பிரிஞ்சு போய் விழுது. வடகால் விழுது, வடகால் தென்கால் விழுது, தென்கால் மார்பகம் விழுது, மையம்பட்டி சிகர் விழுது, சிகராக வந்து பத்து பாகங்களாக போயிட்டு விழுது அந்த உடல் விழுது. அந்த ரத்த துளியில் வந்தது தான் அந்த ஆயிரத்தெட்டு சிவலிங்கமே. கஞ்சனுடைய ரத்த துளியில் தான் ஆயிரத்தெட்டு சிவலிங்கம். எப்பயுமே எல்லா கோயிலுக்கும் சிவபெருமானை பார்த்த தான் நந்தி இருக்கும். ஆனால் அந்த நந்தி பார்த்து இந்த மலையை பார்த்த மாதிரி இருக்கும். அந்த கல்வெட்டுலாம் அங்கே எழுதிருக்காங்க. திருவண்ணாமலை போய் பாருங்க நீங்கள். திருஞான சுவாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு. அவர் ஜீவசமாதி ஆயிட்டார். ஆயிரத்தி எட்டு தனியாக ஜீவசமாதி.
Hello guys, welcome back to our another Haswin vlog channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா ராணிப்பேட்டை மாவட்டத்துலேருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் லாலாப்பேட்டில் தாங்க இருக்கிறோம். லாலாப்பேட்டிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனால் நம்ம போக வேண்டிய இடம் வந்துருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். வழியில் அந்த மாதிரி போர்டெல்லாம் இருக்குங்க. மேலே கோயிலில் இந்த மாதிரி நாங்களாம் வருங்க. முடிஞ்சா பிஸ்கட் வாங்கிட்டு போவாங்க. மலை ஏறினோடனே ஃபஸ்ட்டு இந்த கோயில் தாங்க இருக்குது. வாங்க போய் பார்க்கலாம்.
உங்கள் குருமூர்த்தி போனது போன வீடியோவில் நீங்கள் அஸ்வின் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு மன கஷ்டமாக இருந்துச்சுன்னா காஞ்சனகிரி மலைன்னு ஒன்று இருக்குது. அங்கே நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் மன கஷ்டம் எல்லாம் போயிடும். இங்கே ஒரு சுயம்புலிங்கம் ஒன்று இருக்கும். அது வந்து ஆயிரத்தி எட்டு இருக்கும். அதுக்கோசரம் நம்ம இங்கே வந்திருக்கோம். ஒன்று என்னன்னா இங்கே வந்து ஒரு ஜீவ சமாதியும் ஒரு இசை மேடையும் ஒன்று இருக்குது சொல்கிறாங்க. அது நம்ம போய் பார்த்துட்டு உங்களுக்கு நான் வீடியோவை ஷேர் பண்ணுறோம். நன்றி.
மணிப்பாறைக்கு வந்துட்டோம். இது பாருங்கள் சாதா மலை, ஓகேங்களா? ஆனால் இங்கே வர்றது ரொம்ப ரிஸ்க்கு தான். நல்லா பாருங்கள், ரொம்ப நடக்க முடியல.
வரலாறு சொல்லுங்க. அதாகப்பட்டது வந்து திருவள்ளுவர் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலும் இந்த ம மலையும் வந்து சம்மந்தப்பட்டது. சுமார் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கஞ்சன்ற அரக்கன் வந்து இந்த மலையில் தவம் பண்ணிட்டு இருந்தார். சிவபெருமான் நோக்கி தீவிர தவம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு யுகம், அதான் யுகம் வந்து அந்த இது மாதிரி சொல்லுவாங்க அதை. அந்த டைமில் தீவிரமாக தவம் பண்ணும்போது அவருக்கு சிவபெருமான் காட்சி கொடுக்கணும். அங்கே இருக்கிற சிவன் கோயிலுக்கு வந்து, திருவள்ளுவர் கோயிலுக்கு வந்து சுவாமிக்கு இங்கேருந்து அந்த குளத்துல இருந்து தான் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க அபிஷேகத்துக்கு, திருமஞ்சனத்துக்கு. அப்படி சுவாமி அந்த குருக்கள் வந்து சுவாமி தண்ணி எடுக்கலான்னு குளத்துக்கு வரும்போது இந்த அரக்கன் பார்த்துட்டு யார் நீன்னு கேட்குறான். யார் நீன்னு கேட்கும்போது நான் வந்து ஒரு சிவ சிவபக்தர் நானே, ஒரு பிராமணன் நானே, இந்த மாதிரி சிவன் சிவன் கோயிலுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போகலாம் அபிஷேகத்துக்குன்னு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு காட்சி கொடுத்தா சிவபெருமானுக்கு அபிஷேகமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானையெல்லாம் உடச்சி போட்டு இவர் அடிச்சு அனுப்பிச்சிடுறான்.
இவர் வந்து என்ன போயிட்டு அங்கே போய் சொல்கிறார் சிவன் கிட்ட, இந்த மாதிரி வந்து உங்கள் திருமணத்துக்கு அபிஷேகம் தண்ணி அடிக்கிறவங்களாம் பண்ணுறான் அரக்கன், என்னை ரொம்ப அடிச்சு இம்சை பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் சிவபெருமான் அந்த அவர் வந்து நந்தியன் பெருமான் அனுப்புறாரு. இந்த மாதிரி நீ போய் அந்த அரக்கனை வதம் பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. நந்தியன் பெருமான் உக்கிரமாக மேலே வராரு. இவர் அந்த ஆலமரத்துலேருந்து குதிக்கிறாரு. குதிச்சோன்னா ரெண்டு பேருக்கு சண்டை நடக்குது. ஆகாயத்துக்கு வந்து வதம் பண்ணுறாரு. பத்து பாகங்களாக பிரிஞ்சு போய் விழுது. வடகால் விழுது வடகால், தென்கால் விழுது தென்கால், மார்பகம் விழுது மணியம்பட்டு தலை சிகர் விழுது சிகராக வந்து பத்து பாகங்களாக போயிட்டு விழுது அந்த உடல். அந்த ரத்த துளிகள் வந்தது தான் அந்த ஆயிரத்தெட்டு சிவலிங்கமும், கஞ்சனுடைய ரத்த துளிகள் வந்து தான் ஆயிரத்தெட்டு சிவலிங்கமும். சரி சொல்லிட்டு இவன் என்னதான் அரக்கனாக இருந்தாலும் உயிர் தவறாக இருந்தாலும் ஆத்மாவும் சிவபெருமான் கேட்கும்போது இந்த மாதிரி எனக்கு வம்சம் கிடையாது, எனக்கு குழந்தைங்க கிடையாது, எனக்கு இறுதிச் சடங்கு செய்யறதுக்கு யாருமே இல்லை, அதனால தான் உங்ககிட்ட வரத்தை பெற்றுக்கலாம்னு சொல்லிட்டு நான் தவறு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சரி தர்ப்பணம் நானே பண்ணுறேன்னு சொல்லிட்டு கண்ணு பொங்கல்லேருந்து பத்தாவது நாள் சுவாமி வந்து அந்த பத்து ஊருக்கு வராரு. உற்சவர் கிளம்பி திருவள்ளூர்லேருந்து ஒரு கஞ்சன்ற அரக்கன் கீழே கணவாயின்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு போறாரு. அப்புறம் இவன் அரக்கனாக இருந்தாலும் என்னைக்காக உயிர் பெற்று வருவான்னு சொல்லிட்டு எப்பயுமே எல்லா கோயிலையும் வந்து சிவபெருமானை பார்த்த மாதிரி தான் நந்தி இருக்கும். ஆனால் அந்த நந்தி பார்த்து வச்சு இந்த மலையை பார்த்த மாதிரி இருக்கும். அந்த கல்வெட்டுலாம் அங்கே எழுதிருக்காங்க. திருவள்ளூர் போய் பாருங்க நீங்கள்.
சரி.
நெக்ஸ்ட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வந்து திருஞான சுவாமின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வர்றாரு. அவர் ஜீவசமாதி ஆகிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஜீவசமாதி ஆகிட்டார். அவர் தான் இந்த மலையெல்லாம் டெவலப் பண்ணது. படி வழிபாதை அந்த படிக்க படிக்கட்டு வழிபாதெல்லாம் போட்டது அவர் தான். அவர் வந்து திருச்சி உரையை சேர்ந்தவர். அவர் மலேசியாவில் ஸ்கூல் நடத்திட்டு இருந்தார். ஒரு டைம் வராரு, பார்த்துட்டு போயிடுறாரு. மறு டைம் வந்து இவர் கனவுல போய் சொல்கிறார் சுவாமி போயிட்டு, இந்த மாதிரி நான் உள்ள புதஞ்சிருக்கேன் அந்த ஆயிரத்தி எட்டு லிங்கம் என்னை தூக்கி மேலே வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இவர் கனவுல சொன்னோடனே அங்கே இருக்க திருச்சியில் ஸ்கூல் நடந்தாங்க. ஸ்கூல் எடுத்து திருச்சியில் திருச்சியில் வந்து ஒரே ஒரு இருக்கிற நிலத்தெல்லாம் விற்று எடுத்துகிட்டு அப்பயே வந்து ஏழு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வர்றாரு. ஏழு லட்ச ரூபாய் எடுத்துகிட்டு வந்து இந்த மலையை டெவலப் பண்ணி மாடு இதெல்லாம் பண்ணி பயிரெலாம் வச்சுட்டு இந்த மலையை டெவலப் பண்ணி அந்த ஆயிரத்தி டெவலப் பண்ணி இது பண்ணியிருக்காரு. இதுதான் இந்த மலையோட நிகழ்வு. ப்ளஸ் பௌர்ணமி பூஜை நடக்குது. ஆறு மணிலேருந்து நைட் பத்து மணி வரைக்கும் அன்னதானம் நடக்கும். ஒன்பது டு பத்தரை வந்து அப ருத்ரஹோமம் நடக்குது. பத்து மணிக்கு மேலே அபிஷேகம், பதினஞ்சு மணிக்கு நிலவு பார்த்துட்டு கோயிலே தங்கிக்கலாம் பௌர்ணமி ஒரு நாள் மட்டும். அமாவாசைக்கு ஸ்ரீ வித்யா ஹோமம் பண்ணுறோம். செங்கடத்துக்கு கணபதி ஹோமம் பண்ணுறோம். வளர்ப்புற பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் ரெண்டுமே நடக்குது. சுவாமி கிருத்திகை கிருத்திகை பூஜை நடக்குது. எல்லா பூஜையும் நடக்குது. நீங்கள் எல்லா பூஜையிலும் வந்து கலந்துங்க. உங்களால் முடிஞ்ச சுவாமிக்கு அன்னதானத்துக்கு வந்து ஒரு அரிசியோ பருப்போ காயோ இல்லை அபிஷேகத்துக்கு ஒரு பன்னீரோ பாலோ சந்தனமோ உங்களால் முடிஞ்ச எண்ணெயோ எதனா ஒன்று வாங்கி கொடுங்க.
காலைல எத்தனை மணிக்கு ஓப்பன் கோயில்?
காலையில் ஆ ஆறரை மணிக்கு வருவேன் நான். ஒம்பதரை மணிக்கு அபிஷேகம்லாம் முடியும் எல்லா கோயிலுக்கும். அப்புறம் கோயிலே இருப்பேன். நடலாம் சாத்துறது கிடையாது பன்னெண்டு மணிக்கு. சாயங்காலம் திருப்பி வந்து மூன்றரை மணிக்கு ஆறு அபிஷேகம் ஆரம்பித்து அஞ்சரை மணிக்கு முடியும். ரெண்டு கால அபிஷேகமும் நடக்குது.
செக் போஸ்ட் எப்போ திறப்பாங்க கீழே?
கீழே ஒம்பது மணிக்கு திறப்பாங்க.
சரி. வண்டி கீழே விட்டு வரது பார்க்குறேன், சில பேர் மேலே எடுத்து வராங்க.
சரி. இல்லை இல்லை காலையில் ஆறு டு ஒம்பது வந்து ஃப்ரீயாக தான் இருக்கும், திறந்து தான் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்துட்டு போகலாம்.
ஆ சரி.
ஒம்பது மணிக்கு வந்து ஆளுங்க வருவாங்க. வந்தால் டோக்கன் எடுத்துகிட்டு வாங்க.
ம் சரி
ஏன்னா இது வந்து ஒரு கோயிலுக்கு தான் கொடுக்குறீங்க. மண்டபம் கட்டிகிட்டு இருக்காங்க, இந்த அந்த பாதியில் ரோடு போகிறது நிற்கிது, ஆட்சி கட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் இதெல்லாம் கேட்டு வாங்குறாங்க.
சரி, நன்றி ஐயா.
புரியுங்களா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தது எந்த மாதிரி வீடியோ போடலாம் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.